Hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வாழைக்காய் வறுவல். அதற்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. வாழைக்காய் ஒன்று வெட்டி வச்சுருக்கேன். இது வந்து குழம்பு மிளகாய் தூள் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு, கடுகு தாளிக்கிறதுக்கு, பூண்டு ஒன்று, பூண்டு ஒரு மூணு பல் வந்து இடித்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம் எப்படி செய்கிறதுன்னு. கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வாழைக்காய் வந்து வாழைக்காய் வந்து இந்த ஷேப்பில் வெட்டி தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா இதை கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ கடுகு போட்டுடலாம். வாழைக்காயில் நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ஒன்றா கலந்ததுக்கப்புறமா நம்ம தாளித்து வச்சு வச்சுருக்கிற கடாயில் இதை கொட்டிக்கலாம். இது ஒரு டென் மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். இது சீக்கிரமாக வெந்துடும் வாழைக்காய், ஏன்னா ஆல்ரெடி தண்ணியில் நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிறதுனால. கருவேப்பிலை போட்டுக்கோங்க, பூண்டு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு டூ மினிட்ஸ் ஒன்ஸ் பெரட்டி விட்டுட்டே இருங்க. நீங்கள் இந்த மாதிரி கடாயில் பண்ணலைன்னா கூட தோசைக்கல்ல கூட இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. உங்களுக்கு வெந்திருக்கா என்னன்னு தெரியல அப்படின்னா கரண்டி வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். ரெண்டாக வந்து கட் ஆகும், அப்படின்னா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள்.